என்னென்ன கேள்விகள் படிக்கணும், என்னென்ன சூத்திரங்கள் படிக்கணும் அப்படின்னு பார்க்குறப்ப கிராமர் ரூல். நீங்கள் கிராமர் ரூல் வந்து சரியாக எழுத மாட்டீங்க. X is equal to delta x by delta அதை போடணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இடது பக்கமும் டெல்டா எக்ஸே போடுறீங்க, அது தப்பு. எப்போ கிராமர் ரூல் இல்லை இன்வர்ஸ் எல்லாம் வந்து நமக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொன்னால் டெல்டா not equal to ஜீரோன்னும் போது தான். டெல்டான்றது என்ன? கொடுத்துருக்க மேட்ரிக்ஸ்க்கு மாடுலஸ் கண்டுபிடிக்கணும். அந்த வேல்யூ ஜீரோவாக இருக்கக்கூடாது. ஓகேவா? அடுத்து வந்து inversion method, x is equal to A inverse B. இங்கேயும் delta not equal to zero அப்படின்னும் பொழுது தான் இன்வர்ஸ் எக்ஸிஸ்ட் ஆகும். அடுத்து ஆர்த்தாகனல். டைரெக்டாக செய்யணும்னா ஒரு மேட்ரிக்ஸ் இருக்கும், அதனுடைய ஏ டிரான்ஸ்போர்ட் கண்டுபிடிச்சோம்னா இந்த ஏயும் ஏ டிரான்ஸ்போர்ட்டையும் மல்டிப்ளை பண்ணோம்னா ஐ கிடைக்கும். இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டியை வச்சு நம்ம மூவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஏ கொடுத்துருப்பாங்க, நம்ம ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம்னா அந்த ஏயோட டிரான்ஸ்போர்ட்டும் ஏ இன்வர்ஸும் ஈக்குவலாக இருந்தாலும் ஆர்த்தாகனல் தான். A inverse equal to A transpose. அடுத்து வந்து காஸ் எலிமினேஷன் மெத்தட். இந்த எலிமினேஷன் மெத்தட்லேயே தான் நம்ம ஜோர்டானும் செய்வோம். ஆனால் ஜோர்டான் வந்து இன்வர்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்காக பயன்படுத்துவோம். அப்போ வந்து ஒன் ஜீரோ ஜீரோ அப்படின்றதுல மேலேயும் நம்ம வந்து ஐ மேட்ரிக்ஸ் வர்றதுக்காக நம்ம one zero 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 one zero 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 one அப்படின்ற ஃபார்மேட்டுக்காக எங்கெல்லாம் நம்ம ஒன் அப்படின்றத பேஸ் ரோ வச்சுக்கிட்டு மிச்சதெல்லாம் ஜீரோ மாற்றுவோம். ரேங்க் மெத்தடில் வந்து கன்சிஸ்டன்ஸ், இன்கன்சிஸ்டன்ஸ், அதுக்கப்புறம் கன்சிஸ்டன்ஸ்லேயே ரெண்டு இருக்கும். ஒன்று ஒன்லி ஒன் சொல்யூஷன், இன்னொன்று வந்து மெனி சொல்யூஷன். நீங்கள் வந்து ஃபார்முலாவையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோத்ரூ பண்ணுவீங்க. ஃபார்முலா காட்டுறேன். இதுதான் அந்த ஃபார்முலா. சரியா? நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து இந்த ரேங்க் மெத்தட்லாம் கொஞ்சம் செஞ்சு பார்க்கணும். நிறைய பேர் தப்பு விடுறீங்க. இங்கே பாருங்கள், இந்த ஒரு நாலு கான்செப்ட்லேயே உங்களுக்கு வந்து பிக் கொஸ்டின் அரைஸ் ஆயிரும். ஒன்று கிராமர் ரூலு, இல்லை ரேங்க் மெத்தடு, இல்லை காஸ் எலிமினேஷன் மெத்தடு, இல்லை ஆர்த்தாகனல் வச்ச கணக்கில் வந்து A inverse equal to A transpose அப்படின்ற ஒரு ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணி கூட நமக்கு பிக் கொஷின் அரைஸ் ஆயிரும். நீங்கள் நிதானமாக போட்டு பார்க்கணும். ஒரு ஒரு சம்மு மாடல் போட்டிங்களா, அதில் ஏதாவது வந்து உங்களுக்கு ஹடில்ஸ் இருக்குன்னா அந்த சம்மை வந்து நீங்கள் பார்க்கணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த சம்மு கொஞ்சம் பிக்காக இருக்குது, பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் போகும் பொழுது கடைசியாக அந்த சம்மு தான் என்ன செய்யுது, ஃபஸ்ட்டாக வந்து நிற்கிது. அதை நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். ஓகே, இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி லாஸ், சின்ன சின்ன லா இருக்குது, இந்த மாதிரி தியரஸோட ஸ்டேட்மெண்ட்டை வச்சு கூட சில டூ மார்க் த்ரீ மார்க் வந்து வருது. நமக்கு தெரியும், ஏ கொடுத்துருப்பாங்க, ஏ இன்வர்ஸ் கேட்டிருப்பாங்க, இல்லை அட்ஜாயிண்ட் ஏ கொடுத்துருப்பாங்க, ஏ இன்வர்ஸ் கேட்டிருப்பாங்க. இந்த இடத்துல மாடுலஸ் போட மறந்துருக்காங்க. இங்கே square root of modulus adjoint A அட்ஜிஏன்னு வரும். சரியா? இப்போ இந்த இடத்துல ஏ ஏ தான் வரும், ஏ இன்வர்ஸ் வராது. ஏ மட்டும் இருந்தால் தான் ரெண்டு தடவை அஜ் அஜ்ஜுன்னு இருக்கும். தலையில் விக்ஸ் போட்ட மாதிரி இருக்கும் மாதிரி ஒரு அச்சு வந்து குறைஞ்சிரும், ஒரு தும்மல் குறைஞ்ச மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளே மாடுலஸ் வேணும். நல்லா கீனாக வாட்ச் பண்ணிக்கோங்க. எப்பயுமே வந்து ஏ வந்து நான் சிங்குலராக இருந்தால் மட்டும்தான் ஏ இன்வர்ஸ் ஆகட்டும், ஒரு கிராமர் ரூல் ஆகட்டும், எதுனாலும் பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. புரிஞ்சிச்சா? இப்போ செகண்ட் லெசன் செகண்ட் லெசனில் வந்து நீங்கள் வந்து ரெண்டு சம் பார்த்தா போதும். என்ன மேம் இவ்வளோ இருக்குது, ரெண்டு சம் பார்த்தா போதும்ன்றீங்க. ஒன்று வந்து டிமாவரின், இன்னொன்று வந்து லோக்கஸ். இந்த ரெண்டு சம்மு போதும். சின்ன கேள்வியில் வந்து நீங்கள் வந்து இந்த ஸ்கொயர் ரூட், அதுக்கப்புறம் போலார் ஃபார்ம், சில தியரம்ஸ் வந்து இருக்கும். இந்த இந்த மாதிரி காம்ப்ளெக்ஸ் நம்பர்ஸில் சின்ன சின்ன கேள்விகள் இருக்கும். அந்த சம் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். செகண்ட் சாப்டரில் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஸ்கொயர் ரூட் கேள்வி, போலார் ஃபார்ம், அடுத்து சின்ன சின்னதான தியரம் ப்ராப்பர்ட்டி ஸ்டேட்மெண்ட்டு தான் உங்களுக்கு டூ மார்க் த்ரீ மார்க் வரும். ஆனால் பிக் கொஸ்டின் ரெண்டே ரெண்டு பார்த்துக்கிட்டா போதும். டூ பாயிண்ட் சிக்ஸில் argument, real, imaginary, the locus of the Z. ரெண்டாவது வந்து டிமாவரின். டிமாவரின் வந்து டூ கே பை ஆட் பண்ணி பவரை உள்ளே கொண்டு வந்துட்டு கே ஈக்குவல்ட்டுன்னு புட் பண்ணுவோம்ல, அந்த சம். இந்த ரெண்டு சாப்ட்ரு இல்லை த்ரீ மார்க்கும் டூ மார்க்கும் ஃபைவ் மார்க்கும் சொல்லியிருக்கேன். முதல்ல வந்து டென்ஷன் இல்லாமல் படிங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா இவ்வளோ இருக்குது இவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்களே தவிர அந்த நினைக்கிற நேரத்துக்கு கொஞ்சத்தை எடுத்து படிப்போன்னு படிக்க மாட்டேறீங்க. இவ்வளோ தான் இருக்குது, என்ன செய்ய சொல்கிறீங்க? எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் செஞ்சும் பார்க்கலாம். நீங்கள் நீங்கள் தான் எழுதுறதுக்கு ஏன் பயப்படுறீங்க? பயப்படாதீங்க, கொஞ்சம் தைரியமாக பண்ணுங்கள். கண்டிப்பாக நமக்கு தான் சக்ஸஸ் கிடைக்கும். இன்னும் நாலு நாள் லீவ் இருக்குது, இன்னும் நல்லா கோத்ரூ பண்ணலாம். ஓகேவா? இந்த ரெண்டு பாடத்தையும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இதே வந்து மூணாவது பாடம். மூணாவது பாடத்தில் ரொம்ப சிம்பிள், ரெண்டே ரெண்டு கேள்வி தான் கேட்க போகிறாங்க. ரொம்ப எளிமையான கேள்வி தான் இது. தியரி ஆஃப் ஈக்குவேஷன், சமன்பாட்டியல், ரொம்ப எளிமையான சாப்ட்ரு. எத்தனை ரூட்டு வரணும், எது வந்து மூலங்களின் கூடுதல், எது மூலங்களின் பெருக்கல், sum of root, product of root, ரொம்ப கீனாக வாட்ச் பண்ணணும். இந்த இந்த தான் இரண்டு மூலங்கள்னால் என்ன, ஒத்த மூலங்கள்னால் என்ன, நான்கு மூலங்கள்னால் என்ன, சின்ன சின்ன சம் தான். இங்கே பயப்படுறீங்க, லாஸ்ட்டு ஃபைனலைஸ் பண்ணுறது சுருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்க. துணிஞ்சு செய்யுங்க. ஓகேவா? Thank you.